வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு ப்ரௌனி ரெசிபி பார்க்கலாமா? சீனி கிழங்கு, ராகி மாவு, கரும்பு சர்க்கரை, தேன் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இன்றைக்கி இந்த ரெசிபியை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு உங்களுக்கு விருப்பப்பட்டது நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 4 சீனிக்கிழங்கு வந்து நான் குக்கரில் 3 விசிலுக்கு வேக வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு தோல் எடுத்து இது போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் பேஸ்ட்டாக அரைக்கிறதா இருந்தாலும் இந்த சீனிக்கிழங்கை நீங்கள் அரைச்சிக்கோங்க. எனக்கு வந்து சின்ன சின்ன கட்டிகள் இருந்ததுன்னா அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் எனக்கு பிடிச்சது போல் நான் இது போல் மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ப்ரௌன் சுகர் தான், இது கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன், தேன் சேர்த்துருக்கேன். இது வந்து ஹெல்த்தியான ஒரு ப்ரௌனி தான். நீங்கள் வந்து ஒயிட் சுகருக்கு பதிலாக தான் நான் இதை சேர்த்துருக்கேன். தேனும் சேர்த்துருக்கிறதுனால இந்த ப்ரௌனி வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியானது தான். நீங்கள் கண்டிப்பாக இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் ராகி மாவையும் சேர்த்துக்கிறேன். ராகி மாவு வந்து புது மாவாக நீங்கள் பாக்கெட்டில் உள்ளது, ஃப்ரெஷ்ஷாக உள்ளது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். வாங்கி ரொம்ப நாள் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அது போல் உள்ள மாவுன்னா கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து அரை கப்பு அளவுக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு ராகி மாவை நீங்கள் இதில் ஜல்லடையில் போட்டு சலிச்சு தான் சேர்க்க போகிறோம். இதில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். உப்பு 1 பிஞ்ச். இப்போ நம்ம இந்த வேரியேஷன் வந்து நம்ம எக்லெஸில் பண்ணுறோம், அதனால் நான் இன்றைக்கி வந்து பேக்கிங் பவுடர் போட்டிருக்கிறேன். இதில் நீங்கள் எக்கு சேர்த்து செய்கிறதா இருந்தால் நீங்கள் அது சேர்க்க வேண்டாம், பேக்கிங் பவுடர் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நான் சலிச்சு எடுத்திருக்கேன். இது கூட கரும்பு சர்க்கரை வந்து 1/4 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த 1/4 கப்பு வந்து இந்த அரை கப்பு மாவுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தேன் வேறு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த தேன் பாட்டில் வந்து நான் இது போல் எப்போவுமே கவர் பண்ணி தான் எடுத்து வச்சுருப்பேன், பூச்சி எறும்பு எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக. இது ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க வேண்டாம், நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சரில் வெளியவே வச்சுக்கலாம். பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு தேன் பாட்டிலை நீங்கள் இது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் தேன் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம கிறிஸ்மஸ்லாம் வருது. நான் ஏற்கனவே இந்த கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நான் வந்து ப்ளம் கேக்கும் போட்டிருக்கிறேன். Vanilla cake, butter cake, pineapple cake எல்லாம், மேங்கோ கேக் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அந்த கேக் வீடியோவையும் பாருங்கள். இப்போ இதில் வந்து பால் சேர்க்கணும் நம்ம. இப்போ மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ மொத்தத்தில் வந்து பால் வந்து அரை கப்பு தேவை. நான் வந்து முதல்ல 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே நம்ம வந்து சீனி கிழங்கு வேக வச்சது வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் நான் வேக வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வேக வைக்கலை, ஆவியில் வேக வச்சுருக்கேன். அதனால் இது கொஞ்சம் திக்கான பதத்தில் இருக்குது. ஒரு வேளை நீங்கள் குக்கரில் சீனிக்கிழங்கை வேக வைக்கும் பொழுது தண்ணீரில் போட்டு வேக வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சீனிக்கிழங்கு வந்து கொஞ்சம் மாய்ச்சர் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு பால் வந்து கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும். நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சதுனால எனக்கு அரை கப்பு அளவுக்கு வந்து பால் வந்து தேவைப்பட்டது. நான் அந்த பாலை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து பதம் பார்த்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் அதோட ஃபுல்லுமே நான் கலந்துட்டேன். இது கேக்கு மாவு போல் இருக்காது. இந்த ப்ரௌனி மாவு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ நான் வந்து ப்ரௌனி பிளேட்டுக்கு பதிலாக நான் சாப்பிடக்கூடிய சாப்பாடு பிளேட்டு தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஆயில் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து சாக்லேட் காம்பவுண்டு, மில்க் காம்பவுண்டு எடுத்திருக்கேன், ஒயிட் காம்பவுண்டு, இது ரெண்டுமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அல்லது நட்ஸு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து ப்ரௌனி மேலே வந்து டாப்பிங்ஸில் தான் நம்ம போட போகிறோம். அதனால் உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸு எடுத்துக்கோங்க, அல்லது காம்பவுண்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மில்க்கும் ஒயிட்டும் எடுத்துக்கிறேன். இதில் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கொஞ்சமும் கொஞ்சம் வந்து க்ரஷ் பண்ணது போலையும் எடுத்திருக்கேன், மேலே வந்து தூவி விடுறதுக்காக. இப்போ இந்த மாவை வந்து நம்ம பிளேட்டில் வந்து எடுத்துடலாம். நான் இப்போ வந்து இந்த பிளேட்டில் வந்து அரைப்பகுதி அளவுக்கு தான் நான் இந்த மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறேன். ஏன்னா ப்ரௌனி வந்து கொஞ்சம் ஒரு திக்காக இருக்கணும், ஹைட்டு வரணும் அப்படிங்கிறதுனால 1 இன்ச்சு ஹைட்டுக்கு வேணுங்கிறதுனால நான் அது வந்து அரை பிளேட்டுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அரை கப்பு மாவில் தான் நம்ம இந்த ப்ரௌனி ரெடி பண்ணுறோம். இதே இது நம்ம வந்து 1 கப் எடுத்திருந்தோன்னா ஒரு வேளை இந்த பிளேட்டு ஃபுல்லாக வந்திருக்கும். நான் வந்து அரை பிளேட்டுக்கு இதை நான் ரெடி பண்ணிக்கிறேன். இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு வந்து லிக்விடாக இருக்காது, இது போல் திக்காக தான் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒயிட் காம்பவுண்ட், மில்க் காம்பவுண்ட் இது ரெண்டையும் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி வைக்கலாம்.
உங்களுக்கு நட்ஸு விருப்பம்னா நீங்கள் எந்த நட்ஸு வேணாலும் க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க, அல்லது சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த காம்பவுண்ட் சாக்லேட்டை வந்து நல்லா கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரௌனி கட் பண்ணும்போது உள் பக்கம்லாம் நமக்கு சாக்லேட் துண்டுகள் சாப்பிடும்போது கிடைக்கும். பாருங்கள், நம்மளுடைய சீனிக்கிழங்கு ப்ரௌனி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து குக்கரில் நான் இன்றைக்கி வேக வைக்க போகிறேன். நான் குக்கரை வந்து 10 நிமிஷம் வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம மூடியில் வந்து கேஸ்கட்டும் இல்லை, வெயிட்டும் போடலை. இது உள்ளுக்கு நான் இப்போ இந்த பிளேட்டை நான் வச்சிடுறேன். எனக்கு வந்து கரெக்டாக 40 அல்லது 45 நிமிஷம் ஆகும். ஆனால் நான் எனக்கு 40 நிமிஷத்துலேயே ஆயிருக்கு. நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம ஏதாவது கத்தி அல்லது டூத்பிக் வச்சு செக் பண்ணி பார்க்கும் பொழுது அதனுடைய முனையில் வந்து ஒரு சின்ன சின்ன க்ரம்பிள்ஸ் வந்து இருக்கும். அந்த மாவு வந்து குட்டி குட்டியாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா ப்ரௌனிக்கு வந்து ஓகே. இது வந்து ஃபுல்லுமே இல்லாத மாதிரி இருந்தது அப்படின்னா அது கேக்கு போல் ஆகிடும். கொஞ்சமாக இருக்கிறது தான் ப்ரௌனி. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்து ஆற வச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்மளுடைய சாஃப்டான ப்ரௌனி சீனி கிழங்கை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். ரெடியாக இருக்குது. உங்களுக்கு கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும், தேன் ஃப்ளேவரும் இருக்கும். நம்ம இன்றைக்கி எசன்ஸ் எதுவும் சேர்க்கலை. இப்போ இதில் வந்து அந்த பேப்பரில் கட் வந்து எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் சாஃப்டாக இருக்கிறது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் எல்லாருமே நிறைய விருப்பப்படுறது வந்து ப்ரௌனி தான். இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் யூஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த ப்ரௌனியை வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், கட் பண்ணுறதுக்கும் ரொம்ப அருமையாக வந்திருந்தது. இதில் வந்து வினிகர் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. இது ரெண்டு நாட்களுக்கு நீங்கள் இதை வெளியே வச்சுக்கலாம். நீங்கள் அதிக நாள் தேவைப்படணுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கிழங்கு சேர்த்துருக்கோம், அதனால். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கூடவே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது மட்டும்தான் எனக்கு வந்து இன்னும் வீடியோ போடணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் போடுங்க.